மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம இந்தியாவில் இருக்கிற ஸ்டேட்ஸ்லாம் உங்களுக்கு தெரியும். யூனியன் பிரதேசம் சில பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரியாது. அப்படி ஒரு யூனியன் பிரதேசம் தான் பார்க்க போகிறோம். பாண்டிச்சேரி தெரியும் நம்மளுக்கு யூனியன் பிரதேசம்னு சொல்லிட்டு. அதே மாதிரி ஒரு யூனியன் பிரதேசம் தமிழ்நாட்டுக்கு எப்படி பாண்டிச்சேரி ஒரு யூனியன் பிரதேசமாக இருக்கோ, அதே மாதிரி kerala வுக்கு ஒரு யூனியன் பிரதேசம் இருக்குது. அந்த kerala வோட யூனியன் பிரதேசம் தான் lachatheevukal சொல்லுவாங்க, lachatheevukalனு சொல்லுவாங்க. இந்த lachatheevukal நீங்கள் சமீபத்தில் கேள்விப்பட்டிருக்கலாம். நியூஸ்லாம் பார்த்தீங்கன்னா மோடி கூட அங்கே போய் டைம் ஸ்பெண்ட் பண்ணதாகவும், மாலத்தீவுக்கு ஆப்போசிட்டாக lachatheevuக்கு போயிருக்காரு மோடி அப்படின்னு சொல்லி அங்கே இடையில ஒரு கொஞ்சம் நாட்களுக்கு முன்னாடியும் கொஞ்சம் மாதங்களுக்கு முன்னாடி நினைக்கிறேன், அது நல்லா ட்ரெண்டாச்சு. மோடி வந்து lachatheevuக்கு போனதுனால வந்து இந்தியாவோட lachatheevuக்கு எல்லாரும் வாருங்கள் சுற்றுலாக்கு, இந்த மாதிரி malatheevkal போவாங்க, malatheevkal அதிபர் வந்து நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணலை, அந்த மாதிரி அப்படியே ஸோ அண்ட் ஸோ அப்படியே போய்கிட்டே இருந்துச்சு. ஸோ நியூஸு அதை பற்றி நம்ம போவேணா, நம்ம இந்த lachatheevukalுக்குள்ளே வந்துடுவோம். இந்த lachatheevukal யார், என்ன இது, என்ன lachatheevukal இது, இதை பற்றி என்ன வரலாறு இருக்குன்னு பார்த்தா, நம்ம tamil வரலாறுலே lachatheevukalஐ பற்றி புறநானூறு, 1810 இதில் வந்து எல்லாமே இருக்குது. சேர மன்னர்களுக்கு ஆட்சிக்குட்பட்ட தீவு தான் இந்த lachatheevukal. இது மொத்தம் வந்து 30 சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் இருக்குது. மொத்தம் 36 தீவுகளை உள்ளடக்கின தீவு. இந்த தீவுல பார்த்தீங்கன்னா மீன்பிடி தொழில் தான் வந்து முக்கியமான பிரதானமாக இருக்குது. அது போக தென்னை இதெல்லாம் இருக்குது. அந்த மீன்பிடி தொழிலை வந்து எக்ஸ்போர்ட் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தென்னை, அது போக சுற்றுலா, இது மூணு தான் அதோட மெயின் lachatheevukalோட வருமானத்துக்குரிய. லட்சத்தீவோட தலைநகரம் வந்து கௌரத்தி. ஸோ இது வந்து இங்கே வந்து நம்ம இந்திய கப்பற்படை இருக்குது. ஏன் இந்திய கப்பற்படைனா, இது வந்து நம்மளோட இந்தியாவில இருந்து பிரிஞ்சு தீவா இருக்குல்ல. ஸோ இங்கே வந்து அங்கே வங்கக்கடல், அரபிக்கடல் வழியாக வர கப்பல்களுக்கு ஒரு சேஃப்டியாகவும் ஒரு பாதுகாப்புக்காக இந்திய கடற்படை தளம் வந்து ஒரு வந்து lachatheevukalல ஒன்று இருக்குது. அகத்தின்னு சொல்லிட்டு ஒரு ஏர்போர்ட் இருக்குது. அது போக மினிக்கோய், அம்னி இந்த மாதிரி சின்ன சின்ன தீவுகள்லாம் இருக்குது. இது வந்து keralaவோட உயர்நீதிமன்ற கட்டுப்பாட்டுக்குடைய உள்ள இருக்குது இந்த தீவு, இந்த lachatheevu. நீங்கள் இந்த தீவுக்கு போகணும்னா kochiயில இருந்து போகலாம். kochiயிலேருந்து ஒரு 6 கப்பல் போகுது இந்த தீவுக்கு, lachatheevuக்கு. நீங்கள் அது மூலமாக kochiயிலேருந்தும் போகலாம், இல்லாட்டி அந்த அகத்தி ஏர்போர்ட்டுக்கு kochiயிலேருந்தும் போகலாம். bangalureல இருந்து உங்களுக்கு lachatheevuக்கு bangalureல இருந்தும் வழி இருக்குது, போகிறதுக்கு விமானம் இருக்குது. kochiயிலேருந்தும் போகிறதுக்கு விமானம் இருக்குது. அது போக கப்பல் மூலமாக ஒரு 6 கப்பல் போய்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கு போக்குவரத்துக்கு. இந்த தீவுகளில் இஸ்லாமிய மக்கள் பெரும்பான்மையாகவும், இந்து மக்கள் அதுக்கு அடுத்தபடியும், கிறிஸ்தவ மக்கள் அதுக்கப்புறமும் இருக்காங்க. ஸோ மெயின் இப்போ என்ன மொழி பேசுகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா malayalam தான் பேசுகிறாங்க. malayalam, ஆங்கிலம், அது போக அந்த தீவுகள் அந்த ஆதி பழங்குடிகள் மக்களோட திவிகேஸ், யா மிசோரி அப்படின்னு சொல்லிட்டு சின்ன 2-3 மொழிகள் இருக்குது. அது சரியாக வரல, அது தெரியல அது. ஸோ அந்த மாதிரி மொழிகள் பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த லட்சத்தீவுகளில் தான் வந்து நம்ம வந்து ப்ரொமோட் பண்ணணும் நம்ம இந்தியாவோட. நீங்கள் பார்த்தீங்கன்னா மாலத்தீவுக்கு என்னென்ன ஒரு பெனிஃபிட் இருக்கோ அந்த லட்சத்தீவுக்கும் இந்த பெனிஃபிட், அதாவது அந்த சுற்றுலாக்குரிய தகுதிகள் இருக்குது. ஏன்னா சதுரப்பேட்டை கொஞ்சம் தீவுகள்லாம் கொஞ்சம் தள்ளி தள்ளி இருக்கும், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. எல்லா தீவுகளும் தள்ளி தள்ளி தான் இருக்கும். பட் இந்த தீவுகளில் அந்த அளவுக்கு மாலத்தீவுகளை கம்பேர் பண்ணனாலுமே இங்கே வந்து ஒரு ஸ்ட்ரக்சர், சுற்றுலாக்குரிய ஸ்ட்ரக்சர் வந்து ஓரளவுக்கு இதாக இருக்குது. ஸோ இந்த லட்சத்தீவுகளை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் கேரளாவிலேருந்து அந்த அரபிக்கடல் ஓரத்தில் தான் இருக்குது. kerala அரபிக்கடல் ஓரத்தில் தான் ஒரு 200 கிலோமீட்டர் டு 300 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. ஸோ இது வந்து நம்ம இந்தியாவோட யூனியன் பிரதேசமாக 1957 வந்து அறிவிக்கிறாங்க. ஸோ 57 அறிவிச்சுட்டு 1973 வந்து அந்த எல்லா தீவையும் மொத்தமாக இணைச்சு ஒரு வந்து யூனியன் பிரதேசமாக லட்சத்தீவுகள்னு சொல்லி இன்டகிரேட் பண்ணுறாங்க. இந்த இதை பொறுத்த வரைக்கும் யூனியன் பிரதேசத்தை பொறுத்த வரைக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுற்றுலா பயணிகள் வருகை இப்போ மோடி வந்ததுக்கப்புறம் அதிகமாக இருக்குன்னு சொல்லி ஒரு நியூஸ் வந்துச்சு. ஸோ அதுக்கு முன்னாடி வந்து சுற்றுலா பயணிகள் ஓரளவுக்கு இருக்காங்க. அது தெரிஞ்சவங்க மட்டும் போயிட்டு வந்துக்கிட்டு இருப்பாங்க மேக்ஸிமம். இல்லைன்னா malatheevkal இதை பார்த்து தான் செலக்ட் பண்ணுவாங்க. ஸோ இதுக்கடுத்து இதில் ஸ்ட்ரக்சர் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து பில்ட் பண்ணுறாகவும் சொல்லியிருக்காங்க. ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி நீங்கள் ஒரு சுற்றுலா போகணும்னா அந்த லட்சத்தீவும் ஒன்று சொல்லலாம், நம்ம லட்சத்தீவும் அதை ஒரு இதை சொல்லலாம். ஸோ இப்போ இது வந்து இப்போ இந்திய கவர்மெண்ட் கீழே தான் இருக்குது. இந்த இது இந்திய கவர்மெண்ட்டில் யூனியன் பிரதேசம் தான். ஆனால் அதிகாரம் ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு kerala உயர் நீதிமன்றம், ஏற்கனவே சொன்ன மாதிரி kerala உயர்நீதிமன்றம் தான் இருக்குது. இதுதான் இந்த லட்சத்தீவோட history, வரலாறு. ஸோ இந்த lachatheevu நீங்கள் போகணும் விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரியும் எங்கெங்கெல்லாம். நான் சொன்ன மாதிரி bangalore, கொச்சின் அண்டு kochi மூலமாக கப்பல் மூலமாகவும் போகலாம் நீங்கள். ஸோ இதை யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஒரு நாட்டுக்கு போய் நம்ம ஒரு சுற்றுலாத்தலத்தை மேம்படுத்துறதும், நம்ம நாட்டில் இருக்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்கடுத்து வேறு நாட்டில் இருக்கிறத பார்க்குறது சில பேத்துக்கு பிடிக்கும், சில பேத்துக்கோட விருப்பம் தான். ஸோ இது ஒன்று. ஸோ இதுதான் லட்சத்தோட history. ஸோ இதே மாதிரி வீடியோஸ் நம்ம வர வீடியோஸ் நம்ம பார்ப்போம். நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்க. Bye friends.